தந்திரம் பழகு. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் அல்ல, ஒரு தந்திரம் நிறைந்த பயணம். துணிவு எல்லோருக்கும் இருக்கலாம், ஆனால் தந்திரம் தெரிந்தவரே வெற்றி பெறுவார். கடின உழைப்பு அவசியம், ஆனால் நுண்ணறிவு கலந்த உழைப்புதான் நமக்குச் சிறந்த பலனைத் தரும். புயல் வரும்போது மரம் வளைந்தால்தான் உடையாது. அதேபோல் வாழ்க்கையின் சவால்களுக்கு முன் வளைந்து சிந்திக்கத் தெரிந்தவன்தான் வெற்றி பெறுவான். தந்திரம் என்பது ஏமாற்றம் அல்ல, அது சூழ்நிலையை கையாளும் கலை. வெற்றி பெறுவதற்கு வலிமை மட்டும் போதாது. விவேகம், பொறுமை, திட்டமிடல், சாமர்த்தியம் இவைதான் உண்மையான ஆயுதங்கள். நீங்கள் எவ்வளவு புத்திசாலி என்றால் முக்கியமில்லை. நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப சிந்திக்கத் தெரிந்தால் உலகம் உங்களுக்கே வணங்கும். அதனால் சண்டை செய்ய முன் யோசி, சொல் பேச முன் அளவி, படிகட்டம் ஏற முன் திட்டமிடு. அதுவே தந்திரம் பழகு என்பதின் உண்மை. வெற்றி என்பது தைரியத்தின் விளைவு, ஆனால் நிலைத்த வெற்றி என்பது தந்திரத்தின் பலன். தந்திரம் பழகு, வாழ்க்கையை வெல்லும் கலையை கற்றுக்கொள்ளு. தந்திரம் பழகு, சிந்தனையின் சாமர்த்தியத்தை கற்றுக்கொள். வாழ்க்கை என்பது வெறும் நேரடி போராட்டம் அல்ல, அது அறிவு, அனுபவம் மற்றும் தந்திரம் சேர்ந்த ஒரு நுண்ணிய கலையாகும். சிலர் பலமாய் முயற்சி செய்கிறார்கள், ஆனால் சிலர் சரியான திசையில் முயற்சி செய்வதால் அவர்கள் சாதிக்கிறார்கள். இதுதான் தந்திரம் பழகும் திறமை. வெற்றி என்பது எப்போதும் பலவானுக்கு அல்ல, புத்திசாலியாகச் சிந்திக்கும் ஒருவருக்கே அது சொந்தமாகும். ஒரு வீரன் வாள் கொண்டு வெல்லலாம், ஆனால் ஒரு தந்திரவான் அறிவால் வெல்லுவான். வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு திறப்பு இருக்கிறது. அதை காண்பதுதான் தந்திரத்தின் மெய் அர்த்தம். தந்திரம் என்றால் என்ன? தந்திரம் என்பது ஏமாற்றம் அல்ல, அது நேர்மையை காப்பாற்றும் நுண்ணறிவு. அது ஒரு சூழ்நிலையை உன் பக்கம் திருப்பும் நயம். அது ஒரு செயலை வெற்றியாக்கும் வழிமுறை. தந்திரம் கற்றவன் வெற்றியை தேடமாட்டான், வெற்றி அவனை தேடி வரும். தந்திரம் பழகும் மனிதனின் அடையாளங்கள்: பேசுவதற்கு முன் யோசிப்பான், செயலில் முன் கணிப்பான், தோல்வியிலிருந்து பாடம் கற்பான், மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்வான். அவன் கத்தியை பயன்படுத்த மாட்டான், சிந்தனையே அவன் ஆயுதம். வெற்றி பெற விரும்புகிறாயா? அப்படியெனில் கோபப்படுவதற்குப் பதில் சிந்தி, ஓடுவதற்குப் பதில் திட்டமிடு, எதிர்ப்பதை விட அணுகுமுறையை மாற்று. அதுவே உண்மையான தந்திரம் பழகு என்பதின் அழகு. முடிவில், வலிமையால் ஒருவர் ஒரு நாளை வெல்லலாம், ஆனால் தந்திரத்தால் ஒருவர் ஒரு வாழ்க்கையை வெல்ல முடியும். அதனால் நேர்மையோடு நுண்ணறிவை இணைத்துக்கொள், துணிவோடு தந்திரத்தையும் பழகு. அப்போதுதான் வாழ்க்கை உனக்கு வணங்கும். தந்திரம் பழகு, வெற்றி உன் நிழலாக வரும்.